ஒரு கிராமத்துல ஒரு சூனியக்காரி இருந்தா. அவ ராத்திரி நேரத்துல சில பூஜைகளை செஞ்சிட்டு இருந்தா. அந்த விஷயத்த பத்தி தெரிஞ்ச அந்த ஊர் பெரியவர் அவகிட்ட போய், ராத்திரி வேளையில எதுக்காக இந்த மாதிரி பூஜை பண்ற? உண்மைய சொல்லு, யார் நீ? இந்த மாதிரி எல்லாம் பண்ணி நீ ஊர் மக்களை நாசம் பண்ணலான்னு பாக்குறியா அப்படின்னு கேட்டார். அதுக்கு அவ, இல்ல நான் அப்படி பண்ணல. அப்புறம் எதுக்கு இப்படி எல்லாம் பண்ற? நான் பல வருஷங்களுக்கு உயிரோட வாழணுன்றதுக்காக தான் பண்றேன். நீ உயிரோட இருந்தா இந்த ஊருக்கு தான் கேடு. அதனால இந்த ஊரை விட்டு நீ போயிரு, இல்ல ஊர் மக்களை வச்சே உன்னை கொல்ல வேண்டியது வரும். அப்படி சொன்ன உடனே அவ கோவமா அந்த இடத்த விட்டு போயிடுறான். இப்படியே நாட்கள் போச்சு. ஒரு நாள் ஊர் பெரியவரோட பொண்ணு சுவாதி ரோட்ல நடந்து போயிட்டு இருந்தா. அப்போ ஒரு பொண்ணு அவ எதிர்க்க வந்து, அம்மா வா இங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டா. உடனே சுவாதி அங்க போய், என்னாச்சுமா, எதுக்காக கூப்பிட்டீங்க? ஒன்னும் இல்லம்மா, இன்னைக்கு காலையில சுவாமிக்கு பூஜை பண்ணி பிரசாதத்தை எடுத்து வந்திருக்கேன். இந்த இளநீய குடிச்சு இந்த பிரசாதத்தையும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அந்த பிரசாதத்தை கொடுத்தான். சுவாதி அந்த இளநீரை குடிச்சு பிரசாதத்தையும் சாப்பிட்டா. உடனே அந்த பொண்ணு, உனக்கு எல்லாமே நல்லா நடக்குமா அப்படின்னு அங்கிருந்து போயிடுறான். ராத்திரியாச்சு. சுவாதி தன்னோட ரூம்ல, தாகம் பசி, எனக்கு மனுஷ ரத்தம் வேணும் அப்படின்னு கத்திட்டு இருந்தா. அந்த சத்தத்தை கேட்ட ஊர் பெரியவர் சுவாதியோட ரூம்ல போய் பார்த்தாரு. அங்க சுவாதி ஒரு பேயா மாதிரி, வாடா என் பக்கத்துல வா, இன்னைக்கு என்னோட பசி தீர போகுது, வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா. அத பார்த்து அவர் பயந்து போய் அந்த ரூமை சாத்திட்டு வெளியே போயிட்டாரு. அன்னைக்கு ராத்திரி ஃபுல்லா சுவாதி கத்திக்கிட்டே அழுதுகிட்டே இருந்தா. அவளோட சத்தம் ரொம்ப எரிச்சலா இருந்தது. அவளோட அப்பாவுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. கடவுளே, என் பொண்ணை நீங்க தான்ப்பா காப்பாத்தணும் அப்படின்னு சொன்னாரு. மறுநாள் காலையில சுவாதி பழையபடி மாறிட்டா. அவருக்கு என்ன நடந்துச்சுன்னு ஒண்ணுமே புரியல. அப்போ அவருக்கு ஒரு யோசனை வந்துச்சு. உடனே ஊருக்கு கடைசியில இருக்கிற ஒரு மந்திரவாதி கிட்ட போய் நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னாரு. சரி, நான் உன் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லி அவரும் அவங்க வீட்டுக்கு போனாரு. அந்த மந்திரவாதிய பார்த்த உடனே பேய் ரொம்ப பயந்து போயிடுச்சு. ஏய் பேயே, எதுக்காக இந்த பொண்ணை கஷ்டப்படுத்திட்டு இருக்க? ஒழுங்கா அந்த பொண்ணு உடம்ப விட்டு வெளியே வந்துரு, இல்ல உன்னை நான் பாட்டில்ல அடைச்சிருவேன். உடனே அந்த பேய், வேண்டாம் வேண்டாம், என்ன ஒண்ணும் பண்ணிடாதீங்க, நான் உண்மையை சொல்லிடுறேன். இந்த ஊர் எல்லையில இருந்த மந்திரவாதிய இந்த ஊர் பெரியவர் அவமானப்படுத்தி இந்த ஊரை விட்டே வெளியே அனுப்பிட்டாரு. அந்த கோபத்துல ஒரு இளநீருக்குள்ள என்ன பி இந்த பொண்ணை குடிக்க வச்சான். ஒழுங்கா இந்த பொண்ணை விட்டு வெளியே போ, அந்த மந்திரவாதி எங்க இருக்கான்னு எனக்கு காட்டு. உடனே அந்த பேய் அந்த பொண்ணு உடம்புல இருந்து வெளியே வந்து, சரி வாங்க அவ இருக்க இடத்துக்கு போகலாம் அப்படின்னு அவர் அங்க கூட்டிட்டு போச்சு. அங்க அவ பூஜை பண்ணிட்டு இருந்தா. அந்த மந்திரவாதிய பார்த்த உடனே அவருக்கு, வணக்கம் குருவே, நல்லா இருக்கீங்களா? உம் நான் நல்லா இருக்கிறது இருக்கட்டும், நீ பண்றது சுத்தமா நல்லா இல்ல. நான் உனக்கு சக்திகளை தந்தது நல்ல விஷயத்துக்காக தான். ஆனா நீ இது மூலமா நிறைய கெட்ட விஷயங்களை பண்ணிட்டு இருக்க. இரு, உனக்கு ஒரு பாடத்தை புகட்டுறேன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட இருந்த சக்தி எல்லாத்தையுமே அவ திரும்ப வாங்கிக்கிட்டார். அவ ரொம்ப வருத்தப்பட்டு, என்கிட்ட இருந்து எல்லா சக்தியையும் பறிச்சிட்டீங்களே, என்னால இனி இந்த உலகத்துல வாழ முடியாது, இப்பமே என் உயிரை நான் மாச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த தீயில விழுந்து இறந்து போயிட்டுட்டான். திணை விதைத்தவன் திணை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான்னு பெரியவங்க என்ன சும்மாவா சொன்னாங்க? அந்த மந்திரவாதி அவ செஞ்ச தப்புனால அவளுடைய உயிரை அவளே மாச்சுக்கிற மாதிரி ஆயிட்டு. அதனால நீங்களும் எந்த தப்பையும் பண்ணிராதீங்க.